உறுப்பினராக சேர்ந்து விளம்பரம் பார்த்தால் தினமும் ஆயிரக்கணக்கில் பணம் கொட்டும் என்ற பு அதன் யூடியூப் சேனலில் தினமும் இரண்டு மணி நேரம் விளம்பரம் பார்த்தால் ஐந்து ரூபாய் முதல் ஆயிரத்து எண்ணூறு ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் என்றும் புதிய நபர்கள்.
ஏன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து டிவியில் கொடுத்தாங்கன்னா அது வந்து எல்லாரும் பார்ப்பாங்களான்னு தெரியாது. இதை வந்து நாங்களே விளம்பரப்படுத்துகிறோம், நாங்களே அந்த ப்ராடக்ட் வாங்கிக்கிறோம். இதை வந்து எது யார் வந்து தப்பான புகார் கொடுத்து வந்திருக்காங்கன்னு தெரியல. அவங்க அந்த கேஸ் வாபஸ் வாங்குற அளவுக்கு நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்.
பேச்சுவார்த்தை நடத்திய
ஏன் இப்போ பதினஞ்சு சதவீதம் கொடுக்கும்போது பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அது நடக்காம ஏன் வெறும் பாமர மக்கள் மட்டும் வந்து சேர்றாங்கன்னா, இவங்க தான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீப்புளை மட்டும் டார்கெட் பண்ணி இந்த மோசடியை நடத்துறாங்க. கூட்டின கூட்டம் எப்படி கூட்டியிருக்காங்கன்னா, அவங்க வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க, உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு, நீங்கள் இந்த கூட்டத்துக்கு வரல அப்படின்னா உங்கள் வருமானம் கட் பண்ண செய்யப்படும். அதே மாதிரி நாங்கள் ரெஜிஸ்ட்ரி வச்சிருக்கிறோம், கிரவுண்ட் மெம்பர்ஸ் வரலன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு இனிமேல் வந்து கிரவுண்ட் மெம்பராக உங்களை ட்ரீட் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டுலாம் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு பெரிய பேச்சாளர் பேசினா வந்து கூட்டம் சேரும், இல்லை ஒரு கட்சிக்கு கூட்டம் சேரும். பட் இது வந்து எதுவுமே இல்லாமல் கூட்டம் சேர்றாங்கன்னா தனக்கு காசு போயிருமோ, இவ்வளோ நாள் வந்த காசு போயிருமோ அப்படிங்கிற பயத்துல தான் வந்து சேர்ந்துருக்கிறாங்க.
பாலிமர் செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் நேச.